Amman Arul T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்குது. இந்த கிரகங்களின் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் பல்வேறு விதமான விஷயங்களை கொண்டு வரப்போகுது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும், தொழில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில எது சார்ந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். மிதுன ராசி, காலபுருஷனின் மூன்றாவது ராசியா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு காற்று ராசி தத்துவம் அடிப்படையில செயல்படக்கூடிய உங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி. இப்ப முதல் கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய் பெயர்ச்சி. மூ செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா லாபாதிபதியா இருக்கிறார். அடுத்து சுக்கிரனோட பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அவர் தான் உங்களுக்கு பாக்கியாதிபதியா இருக்காரு. அப்ப லாபாதிபதி பாக்கியாதிபதி இரண்டு பேரும் பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாம ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பகவானும் பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இவங்கள் பெயர்ச்சியாகக்கூடிய ஸ்தான பலங்கள் எப்படி இருக்குது, அதனால என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இருக்குது அப்படிங்கிறத விரிவா பார்க்க இருக்கிறோம். அப்ப மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதுலையும் பார்த்தீங்கன்னாக்க தகவல் தொடர்பு, அறிவு சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதாவது எந்த விஷயம் யாருக்கு தெரியுதோ இல்லையோ முதல் முறையா உங்களுக்கு தெரிய வரும். அதை பற்றி ஆராய்ச்சி சொல்றது, அதுல இருக்கக்கூடிய நன்மைகளை தீமைகளை பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்றது, அதை மற்றவங்களுக்கு புரியும்படி எடுத்து சொல்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெரி குட். அது இல்லாம தொழில் அமைப்புகள் வேலை அமைப்புகளுக்காக ஆலோசனை கொடுக்கறது, ஆலோசனை சொல்றது, எந்தெந்த காலகட்டத்துல எந்தெந்த தொழில் அமைப்புகள் லாபம் தரும், எது சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது அப்படிங்கிறத பற்றிய ஒரு கணிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்ப மற்றவங்களுக்கு வழிகாட்டுதல், மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை பத்தி விவரமாக சொல்லுதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்குனே உண்டான ஒரு சிறப்பான குணம். அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களோட தொழில் வேலை அமைப்புகள்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இந்த சனி பகவான் பெயர்ச்சிக்கு பிறகு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கு. அதை நீங்க பயன்படுத்திக்கணும். அது இல்லாம ராகுவும் உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக தான் இருக்கிறார். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஜென்ம குருவா இருக்கிறதுனால உங்களுக்கு அப்பப்ப சின்ன குழப்பங்கள் வந்து போகக்கூடிய ஒரு தன்மையை இருக்குது.
ஆமா, குழப்பங்கள் வரத்தான் செய்யும். ஆனா இருந்தாலும் தொழில் வேலை அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. அதை பயன்படுத்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இருக்கா? பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார நிலை அப்படிங்கிறது இப்ப ரொம்ப சாதகமா போய்கிட்டு இருக்கு இந்த காலகட்டத்துல. பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு சாதகமா இருக்கா, பயன்படுத்தி கொள்ள முடியுமா, எந்த செக்டார் எது ரீதியான மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். பார்த்துக்கிட்டு பலனிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப அந்த வகையில பார்க்கையில இப்ப பார்த்தோம் அப்படின்னா முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திட்டம் இருக்குது. அதாவது இடம், வீடு, பூமி இது சார்ந்த விஷயங்களை, வாங்கல் கொடுக்கல் விஷயங்களை, ரியல் எஸ்டேட்ல ஒர்க் பண்ணக்கூடியதை, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ல இருக்கக்கூடியவங்க, கட்டுமானத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குது, லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இளைய சகோதர உறவுகள் உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கு. குழந்தைகள் நல்ல உங்களோட சொல் பேச்சு கேட்பாங்க. குழந்தைகளோட அடாவடித்தனங்கள்லாம் மாறும். குழந்தைகளுக்கான படிப்பு சார்ந்த விஷயங்கள், எதிர்காலம் குறித்த விஷயங்களுக்காக நிறைய திட்டமிடுவீங்க. நிறைய செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய காலகட்டமா இருக்குது. அடுத்து புது பார்த்தீங்கன்னாக்க சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சி என்ன விதமான மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரை குடும்பத்துல கொஞ்சம் சலசலப்பு இல்லாம போணுச்சு. எப்படி போணுச்சு? சலசலப்பு இல்லாம கணவன் மனைவி அப்படிங்கிறது என்னதான் ஒரு பிரச்சனை சிக்கல்கள் இருந்தாலும், பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும், குடும்பத்துல மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது அப்படிங்கிற ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு? ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்றாம் இட, அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து கேது பகவானோட இணையக்கூடிய இந்த காலகட்டத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, கொஞ்சம் பேச்சுக்கள்ல கொஞ்சம் முரண்பாடுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. என்ன நீங்க சொல்றதை அவங்க நிராகரிக்கிறது, அவங்க சொல்றதை நீங்க நிராகரிக்கிறது. ஆமா, கருத்து மாற்றம், கருத்துல ஒரு வேறுபாடுகள் இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். புரிந்து கொள்றதுல ஒரு சிக்கல் இருக்கும். அடுத்து நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க வீடு, இடம், பூமி, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுலேயும் சொந்தமா சில பணங் பணங்காசு குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பொறுமையா செயல்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டம். காலி இடம் விற்பனை, புதனோட பெயர்ச்சி அப்படிங்கிறது real estate brokers, real estate தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, புதனோட பெயர்ச்சி, புதன் பகவானோட பெயர்ச்சி உங்களுடைய ராசிநாதன் பெயர்ச்சி ஆகுறது, அது மட்டும் இல்லாமல் உச்ச நிலையில் அடைகிறது அப்படிங்கிறது இது உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை. அது ஓவராலா எது எப்படி இருந்தாலும் ராசிநாதன் உச்ச நிலையில் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஆதாயம் பெறக்கூடிய காலகட்டம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பேப்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆமாம், கணக்கு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது சிறப்பாகவே கிடைக்கும். இதுல இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிருகசீர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். மிருகசீர நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகம் கோபம் இருக்கும். ஆனா இருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் ஈஸியா எதிர்கொண்டு மற்றவங்களோட பிரச்சனையும் சரி செஞ்சு கொடுக்கக்கூடியவங்க மிருகசீர நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல தம்பி அண்ணன் தம்பி சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, பயணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ஆதாயத்தை தரப்போகுது. அதுலேயும் வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிக்கிறதுக்காக வெளியூர் போறது அப்படிங்கிறதெல்லாம் நல்லபடியா நடக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். முகம் தெரியாத அன்பர்களால் நிறைய தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா திருமண பந்தங்கள், திருமண பாக்கியங்கள் கைகூடுறது. அது மட்டும் இல்லாம தொழிலே அமையலை, வேலையே அமையலைன்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை அமையக்கூடிய, தொழில் அமையக்கூடிய, தெரிஞ்ச தொழிலே செய்யக்கூடிய, இல்லை பார்ட்னர்ஷிப்போடு ஒரு தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஆமா, கூடுமான வரையும் இந்த விஷயத்தை நீங்க சிறப்பா பயன்படுத்திக்கங்க. அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார ரீதியான விஷயங்களை நம்ம இந்த கோச்சார ரீதியான கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு ஜா ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ அல்லது ஃபோன் கால் பண்ணியோ உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டுகளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல் அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இதில் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. சனிக்கிழமைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது சிறப்படையக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்து.